திமுக கூட்டணி முக்கியமாக udhayanidhi ஸ்டாலின் இந்த விஷயத்தை தவிர வேறு என்ன சொல்கிறாங்க? 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய், இலவச பஸ் இலவச பஸ் இலவச பஸ். இது ரெண்டுலேயே நான் சந்தித்த வரைக்கும் பெரும்பாலான வாக்காளர்கள் ரொம்ப என்னடா சொல்லி சொல்லி காட்டுறாங்க அப்படின்றாங்க. 1000 ரூபாய் தானே கொடுத்தாங்க. புதுசாக இருக்குது இந்த தேர்தல் காலத்தில் பொண்ணுங்களை கூட்டு வர்றது, பசங்களை கூட்டு வர்றது, இப்படி ரசிக்கும்படியாகவும் இருக்குது. எண்ட் ஆஃப் the டே பார்க்கும்பொழுது யாருடைய பிரச்சாரம் எடுபடுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக என்னுடைய வியூவை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியினுடைய தலைவர் ஏன் தமிழகம் முழுக்க போய் ஓட்டு கேட்கல, இன்னும் கொஞ்சம் தீவிரமாக வேலை பார்த்தா தான் தோழர் ஜெயிக்க முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அப்போ திருமாவுக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்கா தொகுதியில்?
சிக்கல் இருக்குது. திருமாவை தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக பல கட்சிகள் பல சமூகங்கள் அங்கே வேலை செய்யுது. இது வந்து vck வில் இருக்கக்கூடியவங்களே சொன்னாங்க. நான் உள்ளபடியே நம்பினேன் ஸ்டாலின் eps விட பல மடங்கு புத்திசாலி அப்படின்னு. ஆனால் நான் இன்னைக்கு வந்து eps நான் அப்படி தவறாக குறைச்சி எடை போட்டுட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு பேசுகிறாரு. 10 பேர் வந்து கரெக்ட் பண்ணுறாங்க. அப்பவும் அவரால் என்னன்னு உணர முடியல. அதுவே பரவாயில்லைங்க, பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொல்றதுக்கு 100 பேர் கை தட்டுறாங்க.
அண்ணாமலை ஒரு பக்கம் என்ன சொல்றாரு அப்படின்னா, கோயம்புத்தூர்ல வெற்றியெல்லாம் இறுதி செஞ்சாச்சுங்க, திமுக வந்து பண சுரங்கத்தையே வந்து கொட்டுனாலும் இங்க வந்து பாஜக தான் அப்படிங்கிறாரு. நினைக்கிறீங்க?
அப்புறம் ஏன் வந்து அவர் ரிப்போர்ட்டர்ஸ் என்னை வந்து தொந்தரவு பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு. பூத கண்ணாடி வச்சு கண்டுபிடிங்க, நான் 1 ரூபா பணம் செலவு பண்ணிட்டேனா யாருக்காக கொடுத்தேனா அப்படின்னு அவர் தானே ப்ரெஸ் மீட்டில் சொன்னார். பூத கண்ணாடி போட்டு பார்க்கறது தான் பின்னாடியே வரும். எந்த வேட்பாளர் ஊடகம் என் பக்கத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லுவார்? சொல்லுங்கள்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்கத்துவன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு Arun Manickam அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் குகன், நல்லா இருக்கேன்.
தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம், தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் மட்டும் சொல்லிடக்கூடாது, இது இந்தியாவுடைய தேர்தல் களம். இந்தியாவுடைய அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சு எல்லா மாநிலங்களையும் வந்து எல்லா கட்சிகளுமே தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து ஆயத்தமாகி தேர்தல் பணியை வந்து செஞ்சுட்டு வராங்க. தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து தேர்தல் நடக்க இருக்கு. கிட்டத்தட்ட இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் எல்லா கட்சிகளுமே ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வார்த்தை போர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியிலுமே வந்து அனல் பறக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு கோடை காலத்தில் வெயில் தான் அதிகரிக்கும். இப்போ அரசியல் காலத்தில் வார்த்தை போரில் அனலே தெரிக்குது அப்படின்னு சொல்லலாம். வார்த்தைகளில் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல பிரதமர் யார் அப்படின்னு தீர்மானிக்கிறதா ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் அந்த எலெக்ஷனை சந்திக்குது, திமுக. திமுக கூட்டணி. அதிமுக நாங்கள் பிரதமர் வேட்பாளர்லாம் கிடையாது, யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு நலன் கருதி நாங்கள் எதிர்கட்சியாக செயல்படுவோம் அப்படின்னு தான் பிற கட்சிகள், அதாவது 4 முனை போட்டியில் நாம் தமிழர் கட்சியும் அதிமுக கூட்டணியும் இந்த ஒரு வியூவில் தான் இந்த தேர்தல் அணுகிறாங்க. இன்னொரு கூட்டணி மோடி தான் பிரதமர் அப்படின்னு சொல்கிற கூட்டணி. பிரச்சாரங்கள் அப்படின்னு பார்த்தா வார்த்தை போர்கள் முன்பை காட்டிலும் என்ன சொல்கிறது ரொம்ப தரம் தாழ்ந்து நிறையா போகுது அப்படின்றத உணர முடியுது.
கடந்த எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷன் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும்.
ஆமாம், கடந்த எலெக்ஷனில் ஒரு நட்சத்திர பேச்சாளராக, ஒரு நட்சத்திர கேம்பெயினராக இருந்தவர் dmk கூட்டணிக்கு யார் அப்படின்னா திரு udhayanidhi ஸ்டாலின். அது வந்து ஒரு இந்த செங்கலை காமிச்சது ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்துச்சு எலெக்ஷன் கேம்பெயினில். அப்போது வந்து அவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்க 2019. 2029 எலெக்ஷன் கேம்பெயின்லையுமே அவங்க எதிர்கட்சி.
ஓகே,
ஸோ ஒரு பெரிய வேவ் இருந்தது, அதிமுகவுக்கு எதிரான ஒரு வேவ் இருந்தது, மோடிக்கு எதிரான ஒரு வேவ் இருந்தது. அதனால் அவங்க பேசுகிற விஷயங்கள் எல்லாமே எடுபட்டுச்சு. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய தேர்தல் இதுதான். உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு, அது மாநிலத்துக்குள்ள நடக்கிற தேர்தல், ஆப்வியஸ்லி ஆளுங்கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க. ஆனால் மிகப்பெரிய ஒரு பொது தேர்தல் ஆளுங்கட்சியான பிறகு சந்திக்கக்கூடியது இந்த தேர்தல் தான். அப்போ அவங்க வந்து அவங்க இந்த 3 வருஷத்தில் நாங்கள் என்னென்ன செஞ்சோம் அப்படின்ற திட்டத்தை சொல்லி தான் வாக்கு கேட்க முடியும். ரெண்டாவது பிஜேபி என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறது தான் வாக்கு கேட்க முடியும். திமுக கிட்ட அவங்க என்னென்ன சொல்லி வாக்கு கேட்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க செஞ்சதில் 1000 ரூபாய் கொடுத்தோம், ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுத்தோம்.
பஸ்ஸு ஃப்ரீ.
இதை தவிர வேறு என்ன சொல்கிறாங்க? போகிற இடங்கள் எல்லாம் திமுக கூட்டணி, முக்கியமாக udhayanidhi ஸ்டாலின் இந்த விஷயத்தை தவிர வேறு என்ன சொல்கிறாங்க? 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், இலவச பஸ்ஸு, இலவச பஸ்ஸு, இலவச பஸ்ஸு. இது ரெண்டுலேயே நான் சந்தித்த வரைக்கும் பெரும்பாலான வாக்காளர்கள் ரொம்ப என்னடா சொல்லி சொல்லி காட்டுறாங்க அப்படின்றாங்க. 1000 ரூபாய் தானே கொடுத்தாங்க, இந்த 1000 ரூபாயில் என்ன கோட்டையாக கட்டிட முடியும்? சொல்லி சொல்லி காட்டுறாங்க, ஸ்டாலின் பஸ்ஸு, ஸ்டாலின் பஸ் அப்படின்னு சொல்லி. குறிப்பாக நான் காலங்காலமாக திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் எங்கள் குடும்பமே. இந்த எலெக்ஷன்லேயுமே நான் ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவேன். டி நகரில் ஒருத்தவங்க ஒரு பெண்கிட்ட வந்து நாங்கள் இந்த பப்ளிக் ஒப்பீனியன் கேட்கும்போது கேட்டோம், இந்த எலெக்ஷன் ஸ்டாலின் தான் ஓட்டு போட போகிறேன்.
ஓகே,
ஆனால் ஸ்டாலினுடைய பேரை கெடுக்கிறதே இந்த இலவச பஸ் திட்டம் தான், எங்களை வந்து மரியாதை குறைவாக நடத்துகிறாங்க. இது நான் வந்து எடப்பாடி சொன்னப்போ கூட நான் நம்பலை, ஏதோ அரசியலுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு. ஆனால் உள்ளபடியே அப்படி ஒரு நிலைமை தான் இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை தாண்டி அவங்க என்ன பிரச்சாரத்தில் கொண்டுட்டு போகிறாங்க? மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன விஷயங்களில் தீமை செஞ்சிச்சு அப்படின்னு அதிகமாக பேசலாம். இல்லை நாங்கள் இந்த 3 வருஷத்தில் எவ்வளோ எவ்வளோ திட்டங்களை கொண்டுட்டு வந்தோம் பாருங்கள் அப்படின்னு பேசலாம். ரொம்ப சொற்பமான விஷயங்கள், காலை சிற்றுண்டி, இலவச பஸ்ஸு, 1000 ரூபா பெண்களுக்கு, அம்மாவுக்கு 1000 ரூபா, பொண்ணுக்கு 1000 ரூபா. இதை தாண்டி வேறு என்ன பெரிய சிறப்பம்சங்கள் திமுகவுடைய பிரச்சாரங்களில் இல்லை. கடந்த முறை செங்கலை கொண்டுட்டு வந்த மாதிரி இந்த முறை மோடியும் eps உம் சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ கொண்டுட்டு வந்தார். அது அவர் நம்பியிருப்பார் போல். அது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும்.
அது ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும்.
நம்ம அதிமுக காணோம், எங்களுக்கும் பிஜேபிக்கு தான் போட்டின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் களத்தில் அதிமுக தான் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. திமுகவுக்கு தெரியுது அதிமுக தான் நம்மளுடைய பிரதான எதிரி அப்படின்னு. அந்த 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 மொமெண்ட்லேருந்து ஏடிஎம்கே ரொம்ப டேக் ஆஃப் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அது வரைக்கும் ஏடிஎம்கேயோட பிரச்சாரம் ரொம்ப சுணக்கமாக, ரொம்ப மந்தமாக தான் இருந்தது.
ஓகே
நானும் அதிமுக சார்ந்த நபர்கள்ட்டெல்லாம் கேட்டேன், என்ன நலத்திட்டங்களை தான் பேசிகிட்டே இருந்தார் eps. நாங்கள் குடிமராமத்து பணி பண்ணோம், அந்த திட்டத்தை பண்ணோம், இந்த திட்டத்தை பண்ணோம் அப்படின்னு. ரொம்ப போரிங்காக இருந்துச்சு. ஆனால் அவர் பண்ண நலத்திட்டங்கள்லாம் சொல்கிறாரு, மக்கள் யாரும் அதை அவருடைய பேச்சை ரசிக்க முடியல.
ஓகே
கேட்டப்போ அந்த நீ ஃபோட்டோ காட்டுறியா, நானும் காட்டுறேன் ஃபோட்டோ, நான் எதை காட்டிக்கிட்டு இருந்தேனோ நீ என்னதை காட்டிக்கிட்டு இருந்த அப்படின்னு அடுத்த நாள்லேருந்து ரொம்ப அக்ரெசிவாக பேச ஆரம்பிச்சிட்டார் eps. இன்றைக்கி எல்இடி ஸ்க்ரீன் போட்டு பழைய ஃபுட்டேஜஸ்லாம் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இது என்ன சொல்கிறது, இந்த வார்த்தை போர்களுடைய எதிரொலி எங்கே போய் நிற்கிது பாருங்க. இது வந்து ஆரோக்கியமான பிரச்சாரமா, இது நாகரிகமான பிரச்சாரமா, இந்த ப்ராப்பர்ட்டி காமெடியா அப்படின்றதெல்லாம் நிறைய விமர்சனங்கள் வரும். இதெல்லாம் தாண்டி நீ ஒன்று பேசுறியா, நான் ஒன்று பேசுகிறேன் இப்படின்ற அளவுக்கு போய் போய் நிற்கிது இந்த பிரச்சாரம். ஆனாலும் அதை மக்கள் ரசிக்கிறாங்க. eps இப்படி பேசி யாராவது பார்த்துருக்கோமா? யாருமே பார்த்ததில்ல. ஆனால் இதில் நான் கவனித்த விஷயம் என்னென்னா, எந்த இடத்துலையுமே எடப்பாடி பழனிசாமி வந்து கண்ணியக்குறைவாக பேசவே இல்லை. ஆனால் udhayanidhi ஸ்டாலின் ரொம்ப நான் டபுள் மீனிங்கில் பேசுகிறேன் அப்படின்றத அதை ரசிக்கிறாங்க மக்கள் அப்படின்னு போகிற இடங்களில் எல்லாமே அதை சொல்கிறாரு. சசிகலா காலில் விழுந்ததை வச்சு ஒரு விமர்சனம், அதெல்லாம் வந்து மக்களும் ரசிக்கலை, திமுக காரங்களும் அதை ரசிக்கலை. வேணா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்க வந்து வேணா அதை அந்த டபுள் மீனிங்கை ஜோக்ஸை ரசிக்கலாம். ஆனால் ஒரு பொண்ணு அந்த இடத்துல நின்று அவருடைய பேச்சை எப்படி கேட்டிருப்பாங்க, என்னடா இப்படி பேசுகிறாரு, அந்த பொண்ணு கைத்தட்டி இருக்குமா நிச்சயமா, அதை ரசிக்கிற மாதிரி இல்லை. இன்னொரு பக்கம் அண்ணாமலை பிஜேபியினுடைய கூட்டணி, அன்புமணி ராமதாஸ் அவங்க மனைவி நிற்கிறாங்க, அவங்க பொண்ணெல்லாம் கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வாரிசுகள் குடும்பங்கள் இறங்கி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிறையா.
எப்படியாவது தன்னுடைய அப்பா ஜெயிச்சிடணும், எப்படியாவது தன்னுடைய அம்மா ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எப்படியாவது தன்னுடைய மனைவி ஜெயிச்சிடணும்னு கடுமையாக வேலை பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்பா ஜெயிச்சிடணுன்ட்டு தயாநிதி மாறன் பொண்ணு வராங்க, அம்மா ஜெயிச்சிடணுன்ட்டு சௌமியா அன்புமணி பொண்ணு வராங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் இறங்கி வேலை செய்கிறாங்க.
ஆமாம், டிடிவி தினகரனுடைய மனைவி வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க தேனியில்.
தேனியில்
விஜயகாந்தனுடைய அம்மா வந்து அவங்க வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க, எல்லாருக்காகவும் பிரச்சாரம் பண்ணுறாங்க, மகனுக்காகவும் பிரச்சாரம் பண்ணுறாங்க. மாமா வந்து தொகுதியிலே இருந்து மருமகனுக்காக வேலை பார்க்குறாரு, சுதீஷ் வேலை பார்க்குறாரு.
சுதீஷ்
ராதிகா கணவர் அவங்க சரத்குமார் வந்து மனைவிக்காக வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி குடும்பங்களுடைய பிரச்சாரம் வந்து புதுசாக இருக்குது இந்த தேர்தல் காலத்தில்.
ஓகே.
பொண்ணுங்களை கூட்டு வர்றது, பசங்களை கூட்டு வர்றது, இப்படி அது அது வந்து ரசிக்கும்படியாகவும் இருக்குது. seeman இன்னொரு பக்கம் அவருடைய கேம்பெயினும் வந்து போகிற இடங்கள் எல்லாமே வந்து அந்த பொதுக்கூட்டங்கள், வாகன பிரச்சாரங்கள்லாம் முடிச்சுட்டு இரவில் பொதுக்கூட்டம் நடத்துகிறாரு. அங்கேயும் ஓரளவுக்கு கணிசமான எண்ணிக்கையில் கூடுறாங்க. எண்ட் ஆஃப் the டே பார்க்கும் பொழுது யாருடைய பிரச்சாரம் ரசிக்கும்படியாக இருக்குது, யாருடைய பிரச்சாரம் எடுபடுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக என்னுடைய வியூவை பொறுத்த வரைக்கும் ஒரு நீங்கள் நான் ஒரு கேள்வி கேட்குற மாதிரி சொல்லுங்கள். கனிமொழி ஒரு தொகுதியில் போட்டிடுறாங்க, தூத்துக்குடியில் போட்டிடுறாங்க.
தூத்துக்குடி.
அவங்களுக்கு அந்த தொகுதியில் வேலைகள் நிறையா இருக்கும். தனக்கு வாக்கு கேட்குறது, தொகுதி முழுக்க செல்வது, 6 சட்டமன்ற தொகுதி அப்படின்றது பெரிய லார்ஜ் ஏரியா.
கிட்டத்தட்ட தூத்துக்குடி மாவட்டமே அந்த 6 சட்டசபைக்குள்ளே அடங்குது.
அப்போது மற்றவங்களுக்காக அவங்க கேம்பெயின் போகிறாங்க, ஓட்டு கேட்டு போகிறாங்க.
ஆமாம்,
அண்ணாமலை ஒரு தொகுதியில் போட்டிடுறார், அவருக்கு அங்கே வேலை இருக்குது, அவருக்காக வாக்கு கேட்கணும்.
கோயம்புத்தூர்,
ஆனால் மற்ற வேட்பாளர்களுக்காக ஒரு ஓட்டு கேட்டு போகிறார். திருமா ஒரு தொகுதியில் போட்டிடுறார், ஒரு கட்சியினுடைய தலைவர், மற்றவருக்காக யாருக்கு ஓட்டு கேட்டு போனார்?
சிதம்பரம், கடலூரில் விஷ்ணு பிரசாத்துக்கு கூட்டத்தில் எல்லாம் பேசினார்
கடலூர் பக்கத்தில் தானே.
பக்கத்தில்.
என்ன உணர்த்துது இது? ஏன் அவர் தூத்துக்குடியில் போய் ஓட்டு கேட்கல? ஏன் கோயம்புத்தூரில் போய் ஓட்டு கேட்கல? ஒரு கட்சியினுடைய தலைவர் ஏன் தமிழகம் முழுக்க போய் ஓட்டு கேட்கல? என்னுடைய தொகுதி, நான் 5 வருஷமாக அந்த தொகுதியில் வேலை பார்த்துருக்கிறேன், எனக்கு வந்து மக்களுடைய ஆதரவு இருக்குது, நான் வந்து தொகுதியில் இருந்தாலும் ஜெயிக்கலாம் இல்லாட்டி ஜெயிக்கலாம் அப்படின்னா நான் கனிமொழி மாதிரியில் போய் சுற்றிட்டு இருக்கணும். ஸோ அந்த இடத்துல அவருக்கு ஒரு, நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிட்ட கேட்குறேன், தொகுதியில் கேட்குறேன், கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தீவிரமாக வேலை பார்த்தா தான் தோழர் ஜெயிக்க முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அப்போ திருமாவுக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்கா தொகுதியில்
சிக்கல் இருக்குது. ஏன்னா திருமாவை தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக பல கட்சிகள் பல சமூகங்கள் அங்கே வேலை செய்யுது. இது வந்து vck இருக்கக்கூடியவங்களே சொன்னாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் வீரியமாக வேலை பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
சிதம்பரத்தில்?
ஸோ eps பிரச்சாரம், seeman உடைய பிரச்சாரம் மக்கள்கிட்ட எடுபடுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வெகு மக்கள்கிட்ட இப்போ திருமா வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாம் பிரச்சாரத்துக்கு போயிருந்தாருன்னா அவருடைய பிரச்சாரம் ஓரளவுக்கு தொகுதிக்குள்ளே தானே இருக்கிறார், தொகுதி அவர் பக்கத்தில் இருக்க தொகுதி, தமிழகம் முழுக்க பரவலாக இருக்கக்கூடிய பண்ணக்கூடிய தலைவருடைய பிரச்சாரத்தில் இவங்க 2 பேருடைய பிரச்சாரம் எதிர்கொள்ளும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் பிரச்சாரம். முன்னாடி வாகன பிரச்சாரங்கள் போனார், இப்போ வாகன பிரச்சாரங்கள் தவிர்த்துட்டாரு.
இப்போ பொதுக்கூட்டம் மட்டும்தான்.
அது வாக்கிங், இரவு பொதுக்கூட்டம் தான்.
பொதுக்கூட்டம் காலையில் வாக்கிங் வாக்கிங்.
அந்த பொதுக்கூட்டத்தில் நான் கவனித்த விஷயம் என்னென்னா, பொதுக்கூட்டத்தில் சேர்ஸில் வந்து வேட்பாளர்கள், முக்கியமான நிர்வாகிகள் உட்காந்துருப்பாங்க. போடியமில் பேசுவார் திமுகவினுடைய தலைவர் பேசுவார். எந்த இடத்துலையுமே தலைவருக்கும் அந்த மேடையில் உட்காந்துருக்கவங்களுக்கும் ஒரு ஒயிட் ஷாட்டே இருக்காது, ஒரு ஒய்டான ஷாட் இருக்காது. 2 பேருமே ஒன்றா காமிக்கிற மாதிரியான ஒரு ஃப்ரேம் இருக்காது. ஸ்டாலின் பேச நல்லா நீங்கள் எல்லா பிரச்சாரத்தையும் போட்டுக்கலுங்க. இதுக்காகவே நான் உட்காந்து எல்லா பிரச்சாரத்தையும் லைவாக பார்த்தேன். இப்போ எப்படி மாற்றிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸ்டாலினுக்கு மட்டும் தனி ஃப்ரேம் தான் இருக்கும். மேடையில் உட்காந்துருக்கவங்களுக்கு தனி ஃப்ரேம் இருக்கும், க்ரௌடுக்கு தனி ஃப்ரேம். அப்பப்போ கட்டவை மாதிரி போயிட்டு போயிட்டு வருவாங்க லைவ்ல.
ஓகே, லைவ்ல
மோடியினுடைய ஸ்ட்ராட்டஜி அவர் ஃபாலோ பண்ணுறாரு.
கிட்டத்தட்ட தான் மட்டுமே தான் திமுகவின் முன்னணி தலைவர், அதான் தலைவர் அவர் தான், பட் இருந்தாலும் என் தலைமை தான் அப்படிங்கிற ரீதியில் முன்னணி.
ஏன் இல்லை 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 அதெல்லாம் இல்லை. ஏன் ஒயிட் ஃப்ரேம் காட்ட மாட்றாங்க அப்படின்னா டெலிபிராம்டர் தெரிஞ்சிரும். நல்லா பாருங்கள், பிரச்சாரத்தில் அவர் கீழே பார்த்தே படிக்க மாட்டார். ஃபுல் த்ரோவில் பேசுவார், ஸ்ட்ரைட்டாக பார்த்தா பேசுவார். இந்த பக்கம் பார்ப்பார், இந்த பக்கம் பார்ப்பார். அந்த டெலிபிராம்டர் தெரிஞ்சுக்க. நீங்கள் வேணால் இன்றைக்கி போய் போட்டு பாருங்கள் ஸ்டாலினுடைய பிரச்சாரத்தை.
அதை எப்படி நீங்கள் இவ்வளோ உறுதியாக நீங்கள் சொல்கிறீங்க?
ஒயிட் ஃப்ரேம் காட்டுங்க, ஸ்டாலினுக்கு பின்னாடி இருந்து காட்டுங்க க்ரௌடை. அப்படிலாம் காட்டிக்கிட்டு இருந்தவங்க தான் இப்போ ஏன் காட்டலை? மேபி இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச டெலிபிராம்டர் தான். இந்த பக்கம் பார்த்தும் இந்த பக்கம் பார்த்தும் படித்தாங்களே டெலிபிராம்டர் தான். ஸோ எனக்கு அப்படி தோணுது. eps வந்து இப்போ இபிஎஸ்ஓ இல்லை சீமானோ வந்து க்ரௌடில் இருக்கவங்களுக்கு ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, த்ரோவில் பேசுகிறாங்க. நீங்கள் கூட நம்ம நேற்று கூட பேசிகிட்டு இருந்தோம் eps பேட்டி நியூஸ் 18ல்.
த்ரோவாக பேசுகிறார். என்னென்னா, நிதி பற்றாக்குறை, இவ்வளோக்கு நிதி வரணும், நிதி வரவு வந்தால் தான் இவ்வளோ செலவு பண்ண முடியும், வரவு வராமல் செலவு பண்ண முடியாதுன்னு அந்த ஃபினான்ஷியல் டேட்டாவெல்லாம் வந்து ஆட்சியிலேருந்து வெளில வந்து ஒரு 3 வருஷம் கழிச்சும் பேசுகிறாருல, என்ன உணர்த்துது அது? நான் உள்ளபடியே நம்பினேன் ஸ்டாலின் eps விட பல மடங்கு புத்திசாலி அப்படின்னு. ஆனால் நான் இன்றைக்கி வந்து eps நான் அப்படி தவறாக குறைச்சி எடை போட்டுட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா,
இல்லை, 4.5 ஆண்டு காலம் வந்து அவர் முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஸோ அப்படிங்கும்போது ஆட்சி நிர்வாகம் அப்படிங்கிறது கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அந்த அனுபவம் பேச வைக்கலாம்ல.
நிச்சயமா நிச்சயமா ஆமாம் நிச்சயமா அப்படி வந்து ஸ்டாலினால் பேச முடியுமா அப்படின்றது எனக்கு உள்ளபடியே கேள்விக்குறி. பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு பேசுகிறாரு, 10 பேர் வந்து கரெக்ட் பண்ணுறாங்க, அப்பவும் அவரால் என்னன்னு உணர முடியல. அதுவே பரவாயில்லைங்க, பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொல்றதுக்கு 100 பேர் கை தட்டுறாங்க. இதை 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 எப்படி உணர முடியும், எப்படி புரிஞ்சுக்க முடியும்னு எனக்கு தெரியல. அவர் தப்பாக படிச்சிட்டாருன்னா எப்படி கை தட்டுவான்? 10 பேர் வந்து திருத்தியும் அது அப்படின்றாரு. அப்போது
இல்லை, udhayanidhi அப்புறமேல சொல்லிட்டார்ல அந்த
அவர் தப்பு பண்ணலையா? 29 பைசான்னு வரி கொடுத்ததில் அவரும் அது கூட ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக்னு வச்சுக்கலாமே. ஸ்டாலின் பேசினது இவங்களுடைய பிரச்சாரம் எடுபடுது. But end of the day மக்களுடைய கையில் தான் யார் ஜெயிக்கணும் அப்படின்ற மக்கள் முடிவெடுக்க போகிறது தான். eps உடைய பிரச்சாரம் ஓரளவுக்கு கை கொடுத்துருக்கு அப்படின்றத கிரவுண்டில் உணர முடியுது. ஆனால் திமுக சொல்கிற மாதிரி ஒரு பெரிய ஸ்வீப் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் உள்ளபடி அது சந்தேகம் தான். அதிமுக சில இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க ஒரு சில இடங்கள்லாம்.
எந்தெந்த இடங்கள் குறிப்பிடுவீங்க நீங்கள்?
விருதுநகர் கூட்டணி விஜய் பிரபாகரனுக்கு அப்பர் ஹேண்டு, கோவை, நாமக்கல், இந்த மாதிரி ஒரு சில இடங்கள் எல்லாமே அதிமுக உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்ற நிலமையில இருக்குது.
ஓகே,
ஏன்னா வந்து கிளியர் எட்ஜ் அவங்கக்கிட்ட இருக்குது.
கொஞ்சம் ஒரு ஓட் பேங்க் உள்ள தொகுதி அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஓட் பேங்க் உள்ள தொகுதி ப்ளஸ் அப்படி பார்த்தாலும் விருதுநகர் வந்து காங்கிரஸ் சிட்டிங் எம்பி மாணிக்கம், ஆமாம், KKSSR இருக்கார், ஆமாம்.
மாணிக்கம் தாகூர் ரெண்டாவது ரெண்டு மாவட்டத்தில் 2 அமைச்சர் இருக்காங்க. KKSSR இருக்காரு, தங்கம் தென்னரசு இருக்காரு.
நம்ம அது ஃபேக்ட்ஸை வச்சு பார்க்கும்பொழுது 2 முக்கியமான வேட்பாளர்கள் ராதிகா சரத்குமார் அண்டு விஜய் பிரபாகரன் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். அந்த சமூகம் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு மாவட்டம், விஜயகாந்தனுடைய சொந்த மாவட்டம்.
தொகுதி
பத்தாக்குறைக்கு அடுத்து அங்கே இரண்டாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சமூகமான முக்குலத்தோர் சமூகத்துக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தர் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அவர் வந்து கூடவே இருந்து வேலை பார்க்குறாரு. பிஜேபியினுடைய ஓட்டு அங்கே எவ்வளோ கன்வெர்ட் ஆகும், தேவேந்திர குல வேளாளர்களுடைய ஓட்டு யாருக்கு பிரியும், இந்த ஃபேக்ட்ஸ்லாம் வச்சு பார்க்கும்பொழுது விஜய் பிரபாகரனுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கிறதா உணர முடியுது. ஏன்னா இங்கே ஏற்கனவே எம்பியாக இருந்தவருக்கு ஒரு அதிருப்தியும் சில பேர்கிட்ட இருக்கும்ல, மீண்டும் தேர்வு செய்யணும் அப்படின்றது. இந்த மாதிரியான சில இடங்களில் வெற்றி வாய்ப்பு இருக்குது, சில இடங்களில் ரொம்ப இழுபறியாகவும் இருக்குது. மதுரையிலலாம் வந்து இன்னும் கணிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. சுவெங்கடேசன் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் சரவணனுடைய பல உத்திகள்லாம் வந்து இறுதி கட்டத்தில் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அவர் ஏற்கனவே மதிமுக பயணிச்சார், அப்புறம் திமுக உதயசூரியன் சின்னத்தில் எம்எல்ஏ ஆனார், அப்புறம் போன எலெக்ஷனுக்கு சீட்டு கொடுக்கலன்னு பாஜகவின் தாமரை சின்னத்தில் போய் நின்னாரு, இப்போ வந்து ரெட்டலை. ஸோ மக்களுக்கே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்காதா, இவர் எந்த சின்னத்தில் தான்ப்பா நிற்கிறாரு?
கன்ஃபியூஸாக இருக்கும். பட்டு அவர் என்ன வைட்டமின்களை இறக்குறாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. சொந்த ஊர் அவர், பத்தாக்குறைக்கு செல்லூர் ராஜு இன்சார்ஜு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லா ஃபேக்டரியும் சேர்த்து தான் நம்ம பார்க்க முடியும். சாதி ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. வேட்பாளர் என்ன சமூகம் அப்படின்னு பார்ப்பாங்க, இதெல்லாம் ப்ளே பண்ணும்ல. ஸோ அதிமுகவுக்கு சில இடங்களில் வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. திமுக அதிமுகவுக்கு சில இடங்களில் ரொம்ப இழுபறியாக இருக்குது. திமுகவும் ஜெயிக்க வாய்ப்பு, திமுக கூட்டணியும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, அதிமுக கூட்டணியும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
பாஜக தலைமையிலான அந்த கூட்டணியில் யார் யார் இருக்காங்கன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். அவர் அண்ணாமலை ஒரு பக்கம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்பா கோயம்புத்தூரெல்லாம் வெற்றியெல்லாம் இறுதி செஞ்சாச்சுங்க, திமுக வந்து பண சுரங்கத்தையே வந்து கொட்டுனாலும் இங்கே வந்து பாஜக தான் அப்படிங்கிறாரு. இது எந்த தைரியத்தில் அப்படி சொல்கிறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அப்புறம் ஏன் வந்து அவர் ரிப்போர்ட்டர்ஸ் என்னை வந்து தொந்தரவு பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு அண்ணாமலை? பூத கண்ணாடி வச்சு கண்டுபிடிங்க, நான் ஒரு ரூபா பணம் செலவு பண்ணிட்டேனா யாருக்காக கொடுத்தேனா அப்படின்னு அவர் தானே ப்ரெஸ் மீட்டில் சொன்னார். பூத கண்ணாடி போட்டு பார்க்குறது தான் பின்னாடியே வரும். எந்த வேட்பாளர் ஊடகம் என் பக்கத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லுவார் சொல்லுங்கள்? ஊடகம் என்னை கவனிச்சா எனக்கு தானேங்க நல்லது.
கண்டிப்பாக ஒரு அட்டென்ஷன், மக்கள்கிட்ட ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும்.
ஆமாம், காசு கொடுத்து வந்து எல்லா லோக்கலில் இருக்க ரிப்போர்ட்டர் வந்து என்னை செய்தி எடுத்து போடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஒரு ஒரு வேட்பாளரும். நீ என் ஊடகம் என் பக்கத்தில் எதுக்கு வந்து என்னை தொந்தரவு பண்ணுற என் பிரச்சாரத்தைன்னு கேட்குற ஒரு வேட்பாளரை பார்த்துருக்கீங்களா? அண்ணாமலை சொல்கிறாரு. எதுக்காக சொல்கிறாரு? எது மறைக்க சொல்கிறாரு? ஏன் ஊடகம் என்ன பார்க்க என் பக்கத்தில் வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு? நீங்கள் தானே பூத கண்ணாடி வச்சு தேடுன்னு சொன்னீங்க.
ஒரு இடத்துல ரிப்போர்ட்டரை கூட தாக்குதல் நடந்த சம்பவம்லாம் பார்க்குறோம்.
ஏன் சொல்கிறீங்க? பூத கண்ணாடி போட்டு தான் பார்ப்போம் உங்களை. பிரச்சாரத்தை கவர் பண்ண வேண்டியது ஒவ்வொரு செய்தியாளருடைய கடமை,
கடமை, செய்தி சேகரிக்க வேண்டியது செய்தியாளர் கடமை.
அவனுடைய வேலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி பிரச்சாரம் பண்ணுறீங்கன்றது பார்க்க வேண்டியது. நாங்கள் உங்களை ஏதாவது தொந்தரவு பண்ணால் பிரச்சனை இல்லை, பிரச்சனை. நாங்கள் உங்களை தொந்தரவு பண்ணால் உங்கள் வாங்கின பின்னாடி நாங்கள் வர்றோம், ஏன் வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? அதிமுக அண்ணாமலைக்கு பாடத்தை புகட்டணும் அப்படின்னு கோவை தொகுதியில் தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
எஸ்பி வேலுமணி
எஸ்பி வேலுமணி தான் பொறுப்பாளர் வேறு. பார்க்கலாம், அங்கே வந்து அண்ணாமலைக்கு ஒரு இரண்டாம் இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
இரண்டாம் இடம்
திமுக மூன்றாவது இடம் போகும்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதிர்ச்சியாக இருக்கு.
எனக்கும் அப்படி தான் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. ஆனால் அண்ணாமலைக்கு ஓட் பேங்க் இருக்குது, அண்ணாமலை இரண்டாவது இடத்துக்கு வருவார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. திமுகவுக்கு நாம் தமிழருக்கு தான் போட்டியாக இருக்கும், மூன்றாவது இடத்துக்கு யார் வருவாங்க அப்படின்னு அந்த நிலைமையில தான் இருக்குது. Upper hand to ADMK.
ஆனால் அதே சமயம் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து சிறையிலிருந்தே வந்து ஏற்கிறாரு. கரூர், கோவை, பொள்ளாச்சி தொகுதியெல்லாம் வந்து சிறையிலிருந்தே ஏற்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அது உண்மைதானா?
அது நமக்கு தெரிஞ்சால் நம்ம சொல்லலாம். சிறையிலேருந்து நமக்கு சிறையிலேருந்து முதலமைச்சர்கிட்ட பேசுகிறதா பலரும் சொல்கிறாங்க. நமக்கு அதை பற்றி டீட்டெயிலாக நமக்கு தெரியாது, தெரியாமல் நம்ம ஒரு விஷயத்தை சொல்ல முடியாது. ஆனால் செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்களும் இருப்பாங்கல்ல, வேலை பார்ப்பாங்க, மேன் பவர் இறக்கலாம், அதை தாண்டி மற்ற விஷயங்களை இறக்குவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல, அது சந்தேகம்தான். செந்தில் பாலாஜியோடைய சோர்ஸ், பணத்தை இறக்குறது, பணத்தை கொடுத்து வேலை பார்க்குறது அப்படின்றதெல்லாம் எந்த அளவுக்கு அவர் இருந்தால் எந்த அளவுக்கு வேலை நடக்குமோ அப்போ அது இப்போ நடக்குதா அப்படின்றதெல்லாம் நமக்கு சந்தேகம்தான். செந்தில் பாலாஜி தான் 2021 எலெக்ஷன்லேயே வேலை பார்த்தார். அதே கோவையில் எத்தனை இடங்களில் திமுக ஜெயிச்சது? தொண்டாமுத்தூரில் இவரை நிப்பாட்டினாங்க, கார்த்திகை சிவசேனாவை நிப்பாட்டினாங்க.
இல்லை, அப்போ வந்து அவர் பொறுப்பாளராக அங்கே போடல, ஆட்சிக்கு வந்த பிறகுதானே பொறுப்பு அமைச்சராக அங்கே நியமிக்கிறாங்க.
இருந்தாலும் அது வந்து இப்போ கரூரில் வந்து செந்தில் பாலாஜி கட்சியில் சேர்த்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, கொங்கு மண்டலத்தில் ஒரு செயல் வீரரை நாங்கள் கொண்டு வந்துட்டோம், எங்கே வீக்காக இருக்கோமோ அங்கேருந்து நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஆளை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு. இன்றைக்கி வரைக்கும் ஏன் செந்தில் பாலாஜி விட்டு கொடுக்க மாட்டாரு? இதே திமுக ஆர்கே நகரில் 20 ரூபா டோக்கன் கொடுத்தது டிடிவி தினகரன், கூட இருந்தது செந்தில் பாலாஜின்னு குற்றம் சாட்டுச்சா இல்லையா? இன்னைக்கு சொல்ல சொல்லுங்கள், அதே டிடிவி தினகரன் 20 ரூபா டோக்கன் கொடுத்தாரு, ஆமாம் கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. கூட செந்தில் பாலாஜி கொடுத்தாருன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன இப்போ பதில் சொல்கிறீங்கன்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க.
தருமபுரியில் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு கள நிலவரம் எப்படி இருக்கு? சாதகமாக இருக்கா?
அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, மகள்லாம் இறக்கி வேலை பார்க்குறாங்க. அவங்க ஓட் பேங்கை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
தருமபுரி அவங்களுக்குன்னே ஒரு ஃபேவரட்டான ஒரு தொகுதி.
தொகுதி மேபி அவங்களுக்கு ஒரு எட்ஜு இருக்கலாம். அதை நம்பி தானே அவங்க இந்த கருத்து கணிப்புகள்லாம் நாங்கள் வந்து 2 சீட்டு ஜெயிப்போம், 3 சீட்டு ஜெயிப்போம்னு சொல்கிறதெல்லாம் இதை நம்பி தான். உறுதியாக சொல்ல முடியாது, போட்டி கடுமையாக இருக்கலாம் தருமபுரியிலலாம்.
கடலூரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாப்பிள்ளை நான் தான், நான் போட்டிருக்கிற சட்டை வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அமைச்சருடையது அப்படின்னு ஒப்புக்கொண்டார் விஷ்ணு பிரசாத். ஆனால் அதே சமயம் அவருடைய மச்சானான அன்புமணி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, மாப்பிள்ளை நீங்கள் களமாண்ட வேண்டிய இடம் ஆரணி, மாற்றி வந்துட்டீங்க கடலூருக்கு, மண்டபம் மாறி வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. கடலூரை பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபைட் போகுது?
கடலூரில் தங்கரபுஜா தான் ஜெயிப்பாருன்னு சொல்லி ஒரு கிளி ஜோசியக்காரர் சொல்லியிருக்கிறார்.
ஆமாம்,
அந்த கிளி ஜோசியக்காரரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க,
தூக்கி உள்ள வச்சுட்டாங்க.
தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. கிளி ஜோசியக்காரன் சொல்கிறதெல்லாம் அதுக்கு அவருக்கே பயப்படுறீங்களா என்ன? தங்கரபுஜான் ஜெயிச்சிருவாங்க, ஒரு கிளி தங்கரபுஜான் ஜெயிக்கிறது கஷ்டம். இப்படி தான் இருக்குது கடலூர் தொகுதி. கடலூர் தொகுதியில் பாமகவுக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது. ஆனால் சமீபத்தில் கூட எல்முருகன், வினோஜ் பி செல்வம்லாம் வந்து கடலூர் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தினாங்க பிஜேபி சார்பாக. ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். கடலூரில் பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நான் ஐ விட்னஸ், நான் பார்த்துருக்கேன். பாமகவாக இருந்த ஒவ்வொரு நிர்வாகியும் இன்றைக்கி வந்து பாஜகவாக மாறியிருக்காங்க பெரிய அளவில்.
நீ சொல்கிறது ஷாக்கான ரிப்போர்ட்டாக இருக்கே.
கடலூர் மாவட்டம், சிதம்பரம், வன்னியர் சமூகத்தை சார்ந்த பெரும்பாலான மக்கள் நிர்வாகிகள், அதாவது பாமகவில் இருந்த நிர்வாகிகள், அதுபோக வன்னியர் சங்கத்தில் இருந்தவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி பிஜேபிக்கு மாறி இருக்காங்க. முக்குலத்தோர் சமூகம் காலையில் தான் பேசினேன் ராமநாதபுரம் தொகுதியில், யாருக்கு இப்போ எப்படியா இருக்குது, யார் ஜெயிப்பா அப்படின்னு.
ஓகே,
ஓபிஎஸ் தான் ஜெயிப்பாருன்னு நினைக்கவே இல்லை, ஓபிஎஸ்க்கு தான் எல்லாம் போடுவோம் அப்படின்றாங்க. திமுக காரனே ஓபிஎஸ்க்கு தான் போடுவான் அப்படின்றாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஜாதிக்காரன் நிற்கிறான், தோக்கடிச்சா அசிங்கம், அதனால தான் அவருக்கு தான் போட போகிறோம், பலாப்பழத்துக்கு தான் போடுவோன்றாங்க.
ஏன் இது என்னங்க அதிர்ச்சியாக இருக்கு.
பிஜேபி பெருமளவில் வளர்ந்துருக்கு. பிஜேபி ஜெயித்த ஒரே விஷயம் தமிழ்நாட்டில் என்ன அப்படின்னா, சாதிய சங்கங்களுக்குள்ள ஊடுருவி தன்னுடைய கட்சியை வளர்த்தது. அது இந்த சங்கம் அந்த சங்கங்கள், நாடார் சங்கங்களில் ஊடுருவிச்சு வன்னியர் சங்கங்களுக்குள்ளே போய் பெருமளவில் வளர்ந்துருக்கிறாங்க. பட்டியல் சமூகத்துக்குள்ளே போய் பெருமளவில் வளர்ந்துருக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பெருவாரியார் ஓட்டு இருக்கு பிஜேபி.
அப்படி பார்க்கும்பொழுது கடலூரில் ஒரு கணிசமான வாக்கு பிஜேபி இருக்குது. வெற்றி அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் வாக்குகள் அதிகமாக இருக்குது. அந்த வாக்குகள் பாமக கோட்டை விட்ட வாக்குகள். எதுக்காக இப்போ பாமக வந்து அவ்வளோதான் போயிடும், கட்சியே இனிமேல் இருக்காது அப்படின்னு எதுக்காக சொல்கிறாங்கன்னா இதுக்காக தான்.
ஆனால் இவங்க வலுவான இடங்கள்ல தானே பார்த்தீங்கன்னா இவங்க 10 தொகுதியில் வந்து நிற்கிறாங்க. திண்டுக்கல்லை விட்டுருவோம், பட் வட மாவட்டங்கள் எல்லாமே இவங்க பாமகவுக்கான பெல்ட்டில் தானே நிற்கிறாங்க.
அதான் சொல்கிறேன், இப்போ பாமகவுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி கடலூரில் எவ்வளோ ஓட்டு இருந்தது, இன்றைக்கி அந்த ஓட்டு இருக்கான்றது தானே கேள்வி. 10 வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி கடலூரில் நின்றுருந்தா எத்தனை ஓட்டு வாங்கியிருப்பாங்க? 1000 ஓட்டு கூட வாங்கியிருக்க முடியாது. இன்றைக்கி 15,000 20,000 ஓட்டு வாங்குவாங்க. குறைச்சி சொல்கிறேன்னா மிக குறைந்தபட்சமாகவே
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து பாஜக வளர்ந்துருக்குன்னு சொல்கிறீங்க.
வளர்ந்துருக்கு, கடலூரில் வளர்ந்துருக்கு. ஏன் பல பேர் அந்த குற்றம் சொன்னாங்கன்னா, பாமகவும் பிஜேபியும் கூட்டணி வச்சா பாமகவை தன்வயப்படுத்திடுவோம் பிஜேபி அப்படின்னு எதுக்காக பல பேர் சொன்னாங்க? பிஜேபியோட ஹிஸ்ட்ரி எப்படி?
சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே பார்க்க முடியுது, ஏற்கனவே எம்பியாக இருந்தவங்க வேட்பாளராக நிற்கும் போது அவங்க வந்து நீங்கள் எம்பியாக நின்னீங்க, 5 வருஷம் இருந்தீங்க, நீங்கள் இதை ஏன் செஞ்சு கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி எழுப்புறது வந்து ஒரு விதத்தில் நியாயம்தான். 5 வருஷமாக எம்பியாக இருந்திருக்காங்க, ஏன் நீங்கள் தொகுதி பக்கம் வரல, ஏன் இதை செய்யலை அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள்கிட்ட இருந்து எழுவது வந்து நியாயமான ஒரு கேள்வி. ஆனால் புதுமுக வேட்பாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்ல எல்லாம் வந்து எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் ஏன் இதுக்கு வந்தீங்க, 5 வருஷமாக நீங்கள் என்ன பண்ணீங்க, இப்போதான் உங்களுக்கு தெரிஞ்சமா அப்படிங்கன்னு புதுமுக வேட்பாளர்களை நோக்கி கேள்வி எழுப்புதுங்கிறது எதை காட்டுகிறது?
ஆக்சுவலாக இந்த எலெக்ஷன் டைம் அப்படின்றது வந்து வாக்காளர்களுக்கு, பொதுமக்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வரம் இந்த காலம் அப்படின்றது. ஓட்டு கேட்க வரி இல்லவா? ஏன்னா மற்ற டைமில் போய் அவங்களுடைய எதிர்ப்பை போய் நேராக கேட்க முடியாது. ஒரு கவுன்சிலர்கிட்ட கூட போய் குரலை வசதி பேச முடியாது. இந்த காலத்தில் மட்டும்தான் நீ எம்பியாவோ எம்எல்ஏவோ முதலமைச்சராக யாராக வேணா இரு, நான் உன்னை எதிர்த்து கேள்வி கேட்கலாம். அவனும் சகிச்சுக்கிட்டு சரிங்க பண்ணித்தரேன் பண்ணித்தரேன் அப்படின்னு இந்த டைம் தான் வந்து அவங்களுடைய கை உயர்ந்திருக்கும், வாக்காளருடைய கை. அப்போது ஆமாம், அது வரதான்.
அது இந்த ஏப்ரல் 19 வரை. ஓகே
அதுக்கப்புறமா நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம்னா கேஸை போட்டு உள்ள தள்ளிடுவாங்க.
ஓகே, அதை ஓட்டு போட்டு மறுநாளே இது பண்ணுவாங்க.
ஆமாம், இது வந்து இந்த காலம்தான் நமக்கான ஒரு இது.
ஓகே,
அது இயல்பாக இருக்கிறது தான். இப்போ தான் வந்து அவங்க வந்து நம்ம வீட்டில் தோசை சாப்பிடுவாங்க, நம்ம வீட்டில் வந்து கோலம் போடுவாங்க, நம்ம கூட உட்காந்து வேலை பார்ப்பாங்க, துணி துவைப்பாங்க, இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடக்கும்.
ஏன் துணியெல்லாம் துவைச்சு கொடுக்குறாங்க, அயன் பண்ணி கொடுக்குறாங்க.
நம்ம கலாநிதி வீராசாமி தோசை சாப்பிடலையா, இந்த வண்டியில் நின்றுட்டு முட்டை தோசையா அப்படின்றாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கும்.
ஓகே,
இந்த புதுமுக வேட்பாளர்கள் போய் ஓட்டு கேட்குறாங்கல்ல, அவங்க புதுமுக வேட்பாளர்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. நீ எந்த கட்சி, பெரும்பாலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களாம் எந்த கட்சி, மக்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிறவங்களாம் எந்த கட்சியில், எந்த கூட்டணியை சார்ந்தவர்கள் சொல்லுங்கள்.
ஆளும் தரப்பாக தான் இருக்கு.
அப்புறம் எனக்கு என் வீட்டில் சாக்கடை அடைச்சி நிற்கிது, என் இதில் ரோடு போடல, எனக்கு 1000 ரூபாய் காசு எல்லாருக்கும் கொடுக்குறிய, ஊரில் இருக்க எல்லா பொம்பளையும் காசு கொடுக்குறேன், எனக்கு 1000 ரூபாய் வரல. நான் பர்சனலாக ஏதோ ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு அரசாங்கம் ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்குலாம் செஞ்ச விஷயத்தை எனக்கு செய்யலை, ஏதோ ஒரு விதத்தில் நான் அஃபெக்ட் ஆயிருக்கேன்னா அந்த கட்சியின் சார்பாக வரக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ்ட்ட நான் கேள்வி எழுப்புவேன்.
அது பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தலாக இருந்தாலும் சரி, முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற தேர்தலாக இருந்தாலும் சரி, மக்கள் கேள்வி எழுப்ப தான் செய்வாங்க. அது புதுமுகமோ பழைய முகமோ, கார்த்தி சிதம்பரத்தை கேள்வி கேட்கலையா? புதுமுக வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் கேள்வி எழுப்பலையா? ஜோதிமணி போராடலாம் துரத்துறாங்க.
போன முறை அவ்வளோ அமோக வரவேற்பு.
அமோக வரவேற்பு. செந்தில் பாலாஜி கூட இருந்தார். இப்போ மகேஷ் பொய்யாமொழி தானே இருக்காரு. நீங்கள் 5 வருஷமாக இருந்திருக்கீங்க, நீங்கள் 5 வருஷமாக இல்லை, நீங்கள் புதுசாகவே அந்த கட்சி உங்களை நிப்பாட்டி இருக்கு. உங்கள் கட்சி எனக்கு என்ன செஞ்சிச்சு? சு வெங்கடேசனை கேள்வி கேட்கலையா? அவ்வளோ செஞ்சிருக்காரு தொகுதி, அவரே கேள்வி கேட்குறாங்க.
இல்லை, கீழடியிலிருந்து பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்கு.
மாற்றுத்திறனாளிகளுக்கு வருட வருடம் கேம்ப் நடத்துவார் தொகுதியில். பாராளுமன்றத்தில் அதிகமாக நிதி வாங்கி தொகுதி கொடுத்தது ஒரு எம்பி அவர் தான். ஸோ அவரையே கேள்வி கேட்குறாங்க. அப்படின்றப்ப புதுமுக வேட்பாளர்கள்லாம் கேட்க தான் செய்வாங்க. அது ஒரு ஆரோக்கியமான விஷயம். இந்த கொஞ்ச நாளைக்காவது கேட்கட்டுமே மக்கள். அதுக்கப்புறமா அவங்களெல்லாம் பார்க்கவே முடியாதுல்ல. எந்த கட்சியாக வேணால் வந்துட்டு போட்டோம்.
அதாவது நீங்கள் சொல்கிறது இது வந்து மக்களுடைய எழுச்சி காலம் அப்படிங்கிறீங்க.
இந்த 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 ஷார்ட் டைம் பீரியட் அப்படின்னு, ஆமாம், போடுற வரைக்கும்.
ஓட்டு போடுற வரைக்கும்.
அதுக்கப்புறம் யாரையுமே நம்ம கேள்வி கேட்க முடியாது. நான் உனக்கு ஓட்டு போட்டேன், நீ ஏன் வந்து என் தொகுதி பக்கமே வரல, எனக்கு இதை ஏன் செஞ்சு தரல அப்படின்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அந்த அந்த ஒரு சின்ன டைம் தான் நம்மளால் அவங்கள கேள்வி கேட்க முடியும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு பெருமைக்கு நன்றி சார்.
நன்றி குகன்.